Welcome, நான் உங்கள் Isma. எதிர்பார்ப்புகளை எதிர்பார்த்து உதவுவது சுயநலம். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் உதவும் கரங்களே பொதுநலம். அப்படிதானங்க. நம்ம யாருக்காவது உதவி செய்யும் போது நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அவங்க உதவி செய்யாமையா போயிடுவாங்க, நமக்கு அவங்க உதவி செய்வாங்கன்ட்டு எதிர்பார்ப்புகளோடு அவங்க செய்யக்கூடிய உதவி அதுக்கு செய்யாமலே இருக்கலாம். அதை விட பெரிய கொடுமை நம்ம செஞ்ச உதவியை அவங்கக்கிட்ட சொல்லி காட்டுறது. அதை விட பெரிய கொடுமை நாலு பேருக்கு முன்னாடி நான் தான் அவங்களுக்கு உதவி செஞ்சேன்னு சொல்கிறது. உதவி பெற்றவர் ஏண்டா இவர்கிட்ட உதவி வாங்கணும் கேட்டோன்ட்டு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு செய்யக்கூடிய உதவி இருக்குது. உண்மையான உதவி என்ன தெரியுமா? நீங்கள் செஞ்ச உதவியை அவர்கிட்ட கூட ஒரு காலமும் சொல்லி காட்டாமல் இருக்கிற உதவி தான். எதிர்பார்ப்புகள் இல்லாத உதவி தான். உங்களுடைய உள்ளத்தில் உண்மையான எதிர்பார்ப்புகள் இல்லாத நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய உண்மையான உதவி.